மேஷ ராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கப் போகும் செவ்வாய் நான்கு ராசிக்கு பண மழை கொட்டும். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் ஒரு செயலை செய்வதற்கான எண்ணத்தை சூரியன் தருகின்றார். அந்த எண்ணத்தை செய்து முடிப்பதற்கான உந்துதலையும் ஆற்றலையும் தரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். இவர் ஆட்சி அதிபதியாக இருக்கும் மேஷ ராசியில் ஜூன் முதலாம் தேதி முதல் ஜூலை பன்னிரண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க உள்ளார். இதனால் இந்த ஒன்னரை மாத காலத்தில் ஏற்படக்கூடிய ரிச்சக யோகத்தால் சில ராசியினருக்கு தொழில் விஷயத்தில் முன்னேற்றமும் நிதி நிலையில் வளர்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிறைய வாய்ப்புள்ளது. முற்றுப்புள்ளி. மேஷம். மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலேயே ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க உள்ளதால் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகளும் பெறுவீர்கள். தடைப்பட்டு கிடைக்கும் பழைய வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். தொழிலில் நல்ல லாபத்தை பெற்றிடலாம். புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பும் அவர்கள் மூலம் வாய்ப்புகள் லாபத்தை பெற்றிடலாம். கடகம். கடக ராசி கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்வதால் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமையும். உங்களின் மன விருப்பங்கள் நிறைவேறும். வருமானம் அதிகரிப்பதற்கான சாதகமான காலமாக இருக்கும். உங்களின் புதிய திட்டங்களை செயல்படுத்தி அதில் வெற்றி பெற்றிடலாம். உங்களின் நிதி நிலை முன்னேற்றம் அடைவதோடு சேமிப்பும் அதிகரிக்கும். உங்களின் மன அழுத்தம் குறையும். சிம்மம். சிம்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நடப்பது மிகவும் சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களின் செயல்பாடுகளுக்கு சிறப்பான அதிர்ஷ்டமும் பிறரின் ஆதரவும் கிடைக்கும். தொழில் விஷயத்தில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். உங்களின் வருவாய் அதிகரிக்கும். பொறுப்புகள் கூடினாலும் உங்களின் சிறப்பான செயல்பாட்டால் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெற்றிடலாம். இந்த நேரத்தில் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டத்தால் ஆதரிக்கப்படுவார்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் அனைத்து வேலைகளும் சுமூகமாகவும் எளிதாகவும் நடைபெறும். தொழிலில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். பணியில் இருந்து பாராட்டு பெறுவார். மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவதால் வருமானம் கூடும்.
வாய்ப்பு மற்றும் பொறுப்பு இரண்டும் அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நாளுக்கு நாள் வியாபாரம் லாபத்தில் இருக்கும். நிதி லாபம் அதிகரிக்கும். வங்கி இருப்பும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனுசு தனுசு ராசியினருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களுக்கு பல விதத்தில் பாக்கியம் அதிகரிக்கும். உங்கள் தொழில், படிப்பு தொடர்பாக வெளிநாடு, வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புள்ளது. தொழில் வாழ்க்கையில் பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றிடலாம். புதிய வேலை தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். வருவாய் நினைத்த அளவிற்கு உயரும். பொருளாதார முன்னேற்றத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். முற்றுப்புள்ளி.